இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்டில் எங்கள் ஊர் பாட்டுக்காரன் படத்தில் ஆஷா போன்ஸ்லே பாடிய செண்பகமே செண்பகமே பாடலை பாடி அசத்துறாங்க யோகஸ்ரீ.
இந்த மேடைக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான
செண்பகமே செண்பகமே
இந்த மேடைக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் யோகஸ்ரீ.
சரிகமப டிக்கெட்டு ஃபினாலே ரவுண்டுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த கவிஞர் சினேகன் பேசும்போது, நான் இந்த மேடைக்கு வருவதற்கு காரணமே யோகஸ்ரீ தான், நான் யோகஸ்ரீயோட ரசிகன்னு சொல்லி அரங்கத்தையே அதிர வச்சார் சினேகன். கீழே இருக்கும் லிங்கை கிளிக் பண்ணி யோகஸ்ரீயோட ப்ரொமோ வீடியோவை பாருங்கள்.